வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட மாறன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வரவங்க அந்த லொக்கேஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூரில் மட்டும்தான் பிரான்ச்சஸ் இருக்குது. வேறு எங்கேயுமே நமக்கு பிரான்ச் கிடையாது. இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும்தான். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் with oil service, radiator service எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் மாறன் கார்ஸில் வந்து ஒரு லோடு வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, டயர் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு வந்து டயர் 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துருவோம். வண்டி எல்லாமே பெயிண்டிங் பண்ணி எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, மெக்கானிக்கல் ஒர்க்கு எல்லாமே பார்த்து கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு வண்டி எடுக்கணுன்னா தைரியமாக மாறன் கார்ஸில் ஒரு மெக்கானிக்கை கூட கூட வரலாம். வண்டி வந்து கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறோம். ஒரு சில வண்டிக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டி வரும். ஒரு சில வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி வரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி இருக்குது. 10,000 ரூபாய் கட்டி 30,000 ரூபாய் கட்டி கூட வண்டி எடுக்கலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் வருது, இதெல்லாம் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். நம்ம சர்வீஸு, ஆயில் சர்வீஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறது, இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி, புலேரோ, தோஸ்து இது மாதிரி லோடு வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டாடா ஏஸ் எக்ஸல்ல ஒரு அருமையான கூண்டு வண்டி BS4ல 2019 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்தலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,40,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். BS4 வண்டி, அதுவும் 8 அடி கூண்டு வேணும்னா இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு மிட் வேரியண்ட்டில் ஒரு நல்ல வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2016 மாடல் இது, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் கரண்ட்டில் கொடுத்துடலாம். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு MRF மாற்றிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல வண்டி, 4 டயர் புதுசாக, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு நல்ல தோஸ்து எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க. வாங்க. பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கூண்டில் 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கூண்டு எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாரண்டியோட ஒரு நல்ல வண்டி பெஸ்ட்டு ப்ரைஸில் வித் சர்வீஸு, புது டயர் எல்லாமே பக்காவாக இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டி வந்து பாருங்கள், தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருங்க வாங்க. பொலேரோ சிட்டி பிக்கப் 1.4ல் ஒரு சூப்பர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம மாறன் கார்ஸில். சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் பண்ணி கொடுத்தலாம். நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயரில் தாங்க இருக்குது. வண்டி வந்து வெறும் 65,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்குது. 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்னா, நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலுமே ஒரு 40,000 ரூபாய்க்குள்ள தாங்க டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், பண்ணி கொடுத்துடலாம். 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். பெஸ்ட்டு ரேட்டில் ஒரு நல்ல தரமான வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி எடுத்து 100 நாள் கழிச்சு உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல், 23 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. தெளிவாக இருக்கும். சீட்டு, பாடி எல்லாம், இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். பாடி வந்து நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். பாடி லோட் அடிக்கிறதுக்கு சூப்பரான பாடி. வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அருமையான வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். வந்து பாருங்கள். முன்பணமே தேவை கிடையாது. இந்த வண்டி வந்து உங்ககிட்ட உழைப்பு இருந்தால் போதும், ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. பாடி வந்து பாச்சனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்கு. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸில், பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ் நீங்கள் எங்கே இருந்தாலும் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்லாம் முத முறையாக ஒரு சுப்ரோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுப்ரோவில் இது வந்து மினி ட்ரக்கு, கூண்டு வண்டி. வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் வெயிட்டு, ஒரு ஸ்வீட் கடையில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். ஸ்வீட் கடையில் மேனுஃபேக்சரர் கம்பெனியில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். லைட் வெயிட் ஓடிட்டு இருந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்தலாம். 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு 2 வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனரில் ஒரு நல்ல வண்டி, எல்லாமே பக்காவாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து 3 ரூபா சொல்கிறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி எடுக்கலாம். ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசி BS6ல் ஒரு நல்ல அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு முன்பணமே தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள்.
இந்த வண்டிக்கு நம்ம வந்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.30 கேட்குறோம். நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் மட்டும் கிடையாது, 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். வண்டி வந்து பாருங்கள், ஓட்டுங்க. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கு. வண்டி வந்து தெளிவாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. 3 மாதம் 4 மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். 6 மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. தைரியமாக கண்ணை மூடிட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. BS4ல் ஒரு அருமையான வண்டி, 2019 மாடல் A6L, அதாவது சென்சார் இல்லாத வண்டி, 8 அடி தொட்டியில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து BS4 வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். இந்த ஒரு வண்டி தான் A6L நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து சிங்கிள் ஓனர் வண்டி 4,40,000 ரூபாய் சொல்கிறோம். நெகோஷியபிள் தான், ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த வண்டிக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.80 வரைக்கும் லோனே கிடச்சிரும். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி BS4ல் எடுக்கணும்னா மாறன் கார்ஸ் வாங்க. பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸில் ஒரு அருமையான வண்டி BS4ல் 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC insurance 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து ஆங்கிள் பாடி போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்கு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே அடிஷ்னல் ஷீட் போட்டிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் ஆவரேஜாக ஒரு 80% அபோவ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து 2 டயர் புதுசு போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நம்ம மாறன் கார்ஸில் 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், புது டயரு வித் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டியை 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, கம்மி பண்ணி குறைச்சி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய்க்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் ஒரு லோடு வண்டி எடுக்கலாம். ஆனால் இன்ஜின் வாரண்டியோட இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் எடுக்கணும். முன்பணமே இல்லாமல் கூட நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வண்டி இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கலாம். ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஒரு இன்ஜினுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு உறுதியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறம் 100 நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதோ ஒரு ஃபால்ட்னாலும் அது என்ன செலவானாலும் நானே பண்ணி கொடுக்குறேன். மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் அடுத்தடுத்து வண்டி வாங்கணும், அடுத்தடுத்து முன்னேறிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வண்டியும் எங்களோட சொந்த வண்டி மாதிரி நாங்கள் பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறதுனால நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நாங்கள் எடுக்கிறது எல்லாமே லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, வண்டி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வண்டி, இது மட்டும் தான் எடுப்போம். வண்டி வந்து வியாபாரத்துக்காக தான் தொழில், இப்போ ஒரு பணம் சம்பாதிக்க தான் தொழில் பண்ணுறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க எந்த ஒரு மன கஷ்டமும் படக்கூடாதுன்றதுக்காக தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக ப்ரொஃபஷனலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். 3 வருஷமாக இந்த இடத்துல நம்ம வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட ஆதரவு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் உங்களோட ஆதரவு நான் கேட்டுக்கிறேன். வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்ல சர்வீஸோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்ஜினுக்கு வாரண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ்க்கு வாங்க. நன்றி, வணக்கம்.